உன்னால் எது முடியும் அதை நீ செய்தினமும் வருவதை எதிர்கொள்ள பழகிவிடு, இந்த உலகமே உனதடா.
ஹாய் நான் rj Sha. மறைந்த kolkata doctor அவங்க மறைந்ததுக்கு அப்புறம் பல லட்ச வீடியோக்களை வெளியே கொண்டு வந்திருக்காங்க. நிறைய குழந்தைகளை இன்டைரக்டாக பாதுகாத்திருக்காங்க. அது என்ன அப்படின்றது இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஒரு பெண் doctor போராட்டத்தில் என்ன சொன்னாங்கன்னா, கொல்கத்தால அவங்க சாதாரண பெண் doctor கிடையாதுங்க, அவங்க ஒரு தேவதை, ஏஞ்சல் அப்படின்னு சொன்னாங்க. அவங்க ஏஞ்சல் அப்படின்றத மறுபடியும் மறுபடியும் நிரூபிச்சிருக்காங்க. அது என்ன அப்படின்றத இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் சந்தீப் கோஸ், அதுக்கப்புறம் இன்னொரு போலீஸ் ஆஃபீஸரையும் இந்த வளையத்துக்குள்ள கைது பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே ஊழலுக்காக சந்தீப் கோஸை கைது பண்ணாங்க சிபிஐ. இப்போ இன்னொரு விஷயத்துக்காக இந்த இரண்டு பேரையும் வந்து கைது பண்ணியிருக்காங்க. இவங்க பண்ண வேலைகளெல்லாம் கேட்கும் போது, கேள்விப்படும் போது, நேஷனல் மீடியா சொல்றதை கேள்விப்படும் போது ஒரு வெப்சீரியஸ் மாதிரி ஒரு பிளானிங் வந்து பண்ணியிருக்காங்க. இது எல்லாத்தையும் தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஜென்ரலாக உங்களுக்கு இந்த ஸ்பிரிட்லாம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, இது மேலே நம்பிக்கை இருக்கா? அந்த மாதிரி ஒரு கனெக்ஷன் இந்த டெலகிராமில் இந்த kolkata doctor சம்பந்தப்பட்ட ஒரு விஷயத்தில் கனெக்ட் ஆயிருக்குங்க. ஸோ அந்த kolkata doctor டெலிகிராம் ஒரு இன்சிடென்ட்ல என்ன பண்ணாங்க அப்படின்றத சொல்றதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை நான் சொல்கிறேன், அப்போ தான் இந்த விஷயம் இன்னும் நல்லா புரியும் அப்படின்றதுக்காக. பாபா ஹர்பஜன் சிங் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிலிட்ரி மேன், அவர் தன்னுடைய இருபது வயதில் இந்தியா சீனா எல்லையில் என்ன பண்ணுறாரு, மிலிட்ரி மேனாக அப்பாயின்ட் பண்ண செய்யப்படுகிறார். அப்படி அப்பாயின்ட் பண்ணப்பட்டவர் அவருடைய இருபத்தி ரெண்டாவது வயதில் பனிப்பாறைகள் உருகி ஒரு ஆற்றோட்டம் ஏற்படும் போது அந்த ஆற்றோட்டத்தில் சிக்கி உயிரிழக்கிறாரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டில். அவர் உயிரிழந்ததுக்கு அப்புறமாவும் அங்கே இருக்கக்கூடிய மிலிட்ரி மேன் கனவுகளில் வர்றாரு. கனவுகளில் வர்றது மட்டும் இல்லாமல் எல்லையில் வந்து பாதுகாப்பு இல்லாமல் இருக்கு, போய் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில இன்ஃபர்மேஷன்ஸ், அந்நிய படை வந்து அங்கே வர்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில இன்ஃபர்மேஷன்ஸ், ஒரு சில பிளானிங்லாம் கூட போட்டு கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிலிட்ரி மேன் இல்லை, அங்கே இருக்கக்கூடிய நிறைய மிலிட்ரி மேன் வந்து சொல்கிறாங்க. சொன்னதுக்கு அப்புறமா என்ன செய்யப்படுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, பாபா ஹர்பஜன் சிங் அவர்களுக்கு அங்கே ஒரு நினைவிடம் வைக்கப்படுது. நினைவிடம் வைக்கிறது மட்டும் இல்லாமல் அவருடைய ட்ரெஸ்ஸு, அவருக்கான ஒரு ரூமு, அவருக்கான ஒரு பெட்டு, இது எல்லாம் உருவாக்கப்படுது. இந்த விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இருந்தக்கூடிய ராணுவ வீரர்கள் மட்டும் நம்பலைங்க, சைனாவில் இருக்கக்கூடிய ஒரு சில வீரர்களும் நம்புவதாக சொல்லப்படுது. ஸோ அது மட்டும் இல்லாமல் அவருக்கு அவர் தவறுனதுக்கு அப்புறமும் அவருக்கு சேலரி கொடுக்கப்படுது. சேலரி கொடுக்கறது மட்டும் இல்லாமல் வருஷத்துக்கு ஒரு தடவை அவருடைய உடைமைகளையும் அவருடைய உடையையும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவருடைய வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய் விடுவாங்க. அவருக்கு லீவு அந்த டைமில், அதனால அவர் உடைமைகளை அங்கே எடுத்துகிட்டு போவாங்க. அங்கே வீரர்கள் வந்து ஏதாவது ஒரு முக்கியமான விஷயத்துக்கு போகிறாங்க ராணுவ வீரர்கள் அப்படின்னா அவர்கிட்ட அங்கே பிளெஸ்ஸிங் வாங்கிட்டு போவாங்க. ஸோ இந்த அளவுக்கு அவர் தவறிய பிறகும் அந்த எல்லையில் ஒரு எல்லை சாமியா, ஒரு பாதுகாவலனா இருந்திருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய மக்கள் நம்புறாங்க. அதனால தான் இன்னைக்கு அங்கே இருக்கக்கூடிய மிலிட்ரி மேன் வந்து அங்கே ஒரு மிகப்பெரிய ஒரு நினைவிடத்தை உருவாக்கியிருக்காங்க. டெம்பிள் மாதிரி நிறைய மக்கள் வந்து போயிட்டு இருக்காங்க. இந்த கொல்கத்தா டாக்டரினுடைய மறைவுக்கு அப்புறமா ஒரு டெலகிராமில் ஒரு குரூப் வந்து என்ன பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கொல்கத்தா டாக்டரினுடைய வன்புணர்வு வீடியோ உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்ற டைட்டிலில் ஒரு குரூப்பையே உருவாக்கியிருக்காங்க. நிறையா ஆபாச வீடியோக்களை விற்றுருக்காங்க.
இந்த ஆபாச வீடியோக்களை விற்கும் போது ஒரு நேஷ்னல் மீடியா என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஒரு ஃபேக் அக்கௌண்ட்டில் கியூஆர் கோடில் உங்களுக்கு என்ன பே பண்ணால் நீங்கள் ஆபாச வீடியோ அனுப்புவீங்களா, அந்த கொல்கத்தா டாக்டருடைய வீடியோ கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அனுப்பியிருக்காங்க கியூஆர் கோடில். இது எதுக்காகனா, ஏன் இப்படி பண்ணுறாங்க, இதுக்கு பின்னாடி என்ன இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக அந்த மீடியா அந்த வேலையை வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இப்படி பண்ணும்போது என்ன ஆனது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு குரூப் என்ன பண்ணியிருக்கு, ரேட் கார்டே போட்டிருக்கு. Two hundred something, three hundred something, three ninety nine இப்படின்னு சொல்லிட்டு ரேட் கார்டில் உங்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா நிறைய ஆபாச வீடியோக்கள் கிடைக்கும். குழந்தைகள் சம்மந்தப்பட்ட ஆபாச வீடியோ வேணுமா, இந்த ரேட். ஏன்னா அதெல்லாம் அஃபென்ஸ், குழந்தைகள் சம்மந்தப்பட்ட ஆபாச வீடியோலாம் விற்கவே கூடாது, அஃபென்ஸ் அஃபென்ஸு, அதை பார்க்கவும் கூடாது. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த மாதிரியான வீடியோக்கள், பார்ட்னர்ஸ் உடைய வீடியோக்கள், ட்ரையல் ரூமில் இருக்கக்கூடிய வீடியோக்கள், இது ஒவ்வொன்றுக்கும் ஒரு ரேட் கார்டு அப்படின்னு சொல்லிட்டு டெலகிராமில் ஒரு குரூப் வந்து விற்றுருக்கு. அதுக்கப்புறம் அந்த குரூப் யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது வெஸ்ட் பெங்காலில் கொல்கத்தாவிலேருந்து ஜெய்தீப் பர்மன் அப்படின்னு ஒருத்தன் விற்றுருக்கான், லக்னோலேருந்து விற்றுருக்காங்க, பஞ்சாப்லேருந்து விற்றுருக்காங்க. ஒரு மூணு பேர் இல்லாத ஒரு டாக்டரோட வீடியோவை, கொல்கத்தா டாக்டர்னுடைய வன்புணர்வு வீடியோ என்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மார்க்கெட்டிங் சேல்ஸுக்கு வந்து டெலகிராமில் ஒருத்தன் விற்றுருக்கான். இதை விட கேவலம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கூகுள் சர்ச்லையும் இப்படி தேடப்பட்ட வார்த்தைகள் அதிகமாக இருக்குது. ரொம்ப ஒஸ்ட்டுங்க. இந்த குரூப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு டெரா, ஒரு ரெண்டாயிரம் ஜிபி அளவுக்கு அவங்க வந்து ஆபாச வீடியோக்கள் வந்து விற்றுருக்காங்க. அதில் மெயினாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மூணு பேருமே ரொம்ப வருடமாக குழந்தைகளுடைய இந்த அப்யூஸ் வீடியோஸை நிறையா வந்து விற்றுருக்காங்க. நிறையா குழந்தைகள் சம்மந்தப்பட்ட வீடியோஸும் இருந்திருக்கு. இதெல்லாம் தெரிஞ்சு அந்த மூணு பேரை சைபர் செக்யூரிட்டி வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இதை வந்து எக்ஸ்போஸ் பண்ணதுக்கப்புறம் அவங்கள வந்து அரெஸ்ட் பண்ணதான் வந்து சொல்லப்படுது. இதை ஒரு மீடியா வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ மீடியா பண்ணது மட்டும் இல்லாமல் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த மாதிரி உங்கள் டெலகிராமில் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு டெலகிராம்லேயும் சொல்லி அந்த வாட்ஸ்அப் குரூப்பையும் வந்து பார்த்தீங்கன்னா காலி பண்ணிட்டாங்க, பிளாக் பண்ணிட்டாங்க. பிளாக் பண்ணது மட்டும் இல்லை மாதிரி இந்த மாதிரி ஆப்பில் இந்த மாதிரி விஷயங்கள் சர்க்குலேட் பண்ணப்படுது அப்படின்னா அஸ் அ பர்சனாக நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு ஆளாக என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து இதை வந்து ரிப்போர்ட் பண்ணணும். இதை வந்து உயரதிகாரி ஏதாவது ஒரு அதிகாரி சை சைபர் கிரைம் கிட்ட சொல்லணும். இப்படி எல்லாமே அந்த மீடியா வந்து ஆர்டிக்கலாக வந்து வெளியே விட்டுருக்காங்க. வெளியே விட்டது மட்டும் இல்லாமல் இதன் மூலியமாக இந்த குழந்தைகள் வீடியோக்களை வந்து யார் பார்ப்பானா, நிறைய சைக்கோ பார்த்து தான் பார்ப்பாங்க. அவங்க இதை பார்த்துட்டு எந்த குழந்தைக்கும் ஒரு தொந்தரவு பண்ணாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி வீடியோ பார்க்குறவங்களையும் அரெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டீட்டெயில் லிஸ்ட்டையும் டெலகிராம் கிட்ட இருந்து வாங்கி அந்த மீடியா வந்து கொடுத்துருக்குறாங்க சம்மந்தப்பட்ட அதிகாரிகள்கிட்ட. அப்போது இதற்கு ஸ்டார்டிங் பாயிண்டாக என்ன இருந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து மிக வருத்தம், kolkata doctor தவறி போனது இந்தியாவில் இருக்கக்கூடிய நிறைய பேருனுடைய வருத்தம். போராடிட்டு இருக்காங்க, நிறைய பேர் பேசிட்டு இருக்காங்க. அவங்க அம்மா அப்பா மட்டும் இல்லாமல் எல்லாரும் அந்த பெண்ணுக்கு வந்து நீதி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. நம்ம ஷாபுத்ரியில வந்து பேசிட்டு இருக்கோம். அப்படி பேசிட்டு இருக்கும் போது அந்த பெண்ணினுடைய வீடியோ அப்படின்ற ஒரு ஆங்கிளில் தேடப்பட்டு ஒரு குற்றவாளி, மூணு குற்றவாளிகளை பிடிபட்டு இருக்காங்க. இதனால நிறைய குழந்தைகள், நிறைய டீனேஜ் பசங்க, நிறைய வந்து இது இதை பார்த்து கெட்டு போகிற ஆட்கள் எல்லாம் பாதுகாக்கப்படுவார்கள் அப்படின்னு சொல்லப்படுது.
அப்போது அந்த போராட்டத்தில் ஒருத்தவங்க சொன்னாங்க, அந்த பெண் doctor அப்படின்றவங்க அவ்வளோ பேஷனேட்டடாக ஒர்க் பண்ணுவாங்க, நோயாளிகளை வந்து தங்களுடைய குழந்தைகள் மாதிரி பார்த்துப்பாங்க, அவங்களுடைய கனவுகள் ஏராளம் அப்படின்னு வந்து அவங்க சொல்லி சொல்லிட்டு அவங்க வந்து doctor மட்டும் கிடையாதுங்க, ஏஞ்சல். ஏன்னா இவ்வளோ நாள் வந்து நாங்கள் சொல்ல தயங்கின நிறைய விஷயங்கள், ஆர்ஜிக்கல் மருத்துவமனையில் நடந்த நிறைய ஊழல்கள், பிணங்கள் காணா போனது, டேப்லெட்ஸ் காணா போனது, இப்படி நிறையா காணா போனது இந்த சென்ஸ் வெளி இடத்துல விற்றுது, இப்படி நிறைய ஊழல்களை வெளியே கொண்டு வந்தவங்க அவங்க தேவதை அப்படின்னு வந்து சொன்னாங்க. அந்த மாதிரி இப்படிப்பட்ட ஒரு விஷயமும் இன்னைக்கு அந்த doctor மூலியமாக வெளியே வந்திருக்கு. அவங்க அப்பா அம்மாவும் ஃபீல் பண்ணுற விஷயம் என்ன அப்படின்னா, என்னுடைய பெண்ணுக்கு நீதி வேணும், அதை தாண்டி நிறைய பெண்கள் ஃபியூச்சர்லையும் பாதுகாப்பாக இருக்கிறதுக்கு இந்த ஆர்ஜிக்கரில் நடக்கக்கூடிய ஊழல்கள்லாம் வெளியே வந்திருக்கு, என் பொண்ணு நினச்சி நாங்கள் பெருமைப்படுறோம் அப்படின்ற மாதிரி தான் நியூஸ் சேனல்லாம் சொல்லியிருப்பாங்க. அதே வரிசையில் இன்னைக்கு இந்த டெலகிராம் மூலியமாக ஒரு மிகப்பெரிய மூன்று பெரிய நெட்வொர்க்கே பிடிபட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த வழக்கில் ரெண்டு பேரை இந்த இந்த கொலை வழக்கில் வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அந்த ரெண்டு பேர் யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே சந்தீப் கோஸ், அதாவது sanjay roy ஃபர்ஸ்டே அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் சந்தீப் கோஸ் அவனை வந்து பார்த்தீங்கன்னா ஊழல் பண்ணியிருக்கான், முறைகேடு பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு தான் சிபிஐ வந்து விசாரணை பண்ணாங்க. அதற்காக தான் நிறைய எவிடன்ஸ் இருக்குது அப்படின்லாம் சொன்னாங்க. இப்போது இந்த பெண்மணி இருக்காங்கல்ல, kolkata doctor பெண்மணியினுடைய அவங்களுடைய வன்புணர்வு மற்றும் அவங்களுடைய கொலை வழக்குலையும் வந்து இப்போ அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு போலீஸ் ஆஃபீஸர், அவருடைய பேர் வந்து அபிஜித் மோண்டல். இந்த அபிஜித் அவர்களை வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அவர் வந்து அந்த பெண் சம்பந்தப்பட்ட கொலை வழக்கில் குற்றவாளி கிடையாது, நேரடி குற்றவாளி கிடையாது. அவர் அந்த வழக்கில் அந்த அடையாளங்களை அழிக்கிறதுன்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, இந்த எவிடன்ஸை மேனிப்புலேட் பண்ணுறது அப்படின்ற ஒரு விஷயத்தில் ஒரு மிகப்பெரிய சதியே பண்ணியிருக்கிறதா நாங்கள் வந்து நம்புகிறோம். விசாரணையில் நிறைய விஷயங்கள் வெளியே வந்திருக்கு, அதனால அவர் அரெஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் என்னென்ன விஷயங்கள்லாம் வெளியே வந்திருக்கு, சிபிஐ வந்து அரெஸ்ட் பண்ணதுக்கப்புறம் நேஷ்னல் மீடியாவில் என்னென்ன விஷயங்கள்லாம் வெளியே வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அவங்க போட்ட பிளான் எல்லாம் ஏதோ ஒரு வெப்சீரிஸ் பேட்டர்னில் இருக்குங்க. அதாவது அந்த அந்த போலீஸ் ஆஃபீஸர் அபிஜித் வந்து அந்த ஹாஸ்பிட்டல்ல இருந்து ஒரு பத்து நிமிஷத்தில் இருக்கக்கூடிய போலீஸ் ஸ்டேஷன் தான் அது. அந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு பத்து மூணுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த இன்ஃபர்மேஷன் கொடுத்து உடனே நோட் பண்ணணுமா, அங்கே இருக்கக்கூடிய ஒரு ஒரு நோட்டு மாதிரி இருக்கும் போல், அதில் நோட் பண்ணுமா. அந்த நோட் பண்ணுறதே வந்து டிலே பண்ணியிருக்காருன்னு சொல்லப்படுது. ஸோ பத்து நிமிஷங்கும் போது டக்குன்னு ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருக்கலாம். அவர் ஹாஸ்பிட்டலுக்கு வந்ததே வந்து பதினோரு மணிக்கு தான் வந்திருக்கார் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் அந்த கொலை வழக்கில் அந்த பெண்மணி இருக்காங்கல்ல, இங்கே ஃபவுண்ட் அவுட் பண்ணிட்டாங்கன்னு ஒரு விஷ் ஒரு ஒரு டைம் இருக்கும்ல, அந்த ஃபவுண்ட் அவுட் பண்ண டைம்ல இருந்து ஒன் ஹவரில் இந்த சந்தீப் கோஸ் இருக்கான்ல, அந்த சந்தீப் கோஸ் வந்து அபிஜித்துக்கு ஃபோன் பண்ணதாக சொல்லப்படுது. அப்புறம் அங்கே உள்ளே போனோடனே அந்த கிரைம் சீனை மேனிப்புலேட் பண்ணதுக்கு இந்த அபிஜித் வந்து ஒரு ஒரு முக்கிய மூளையாக வந்து இருந்திருக்காப்ல. இந்த தடயங்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் எடுக்கும் போது வீடியோகிராஃபி பண்ணுவாங்களாம்.
அந்த வீடியோகிராஃபி பண்ணுறதை இவர் ப்ராப்பராக பண்ணலை அபிஜித். அது மட்டும் இல்லாமல் இந்த பயாலஜிக்கல் எவிடன்ஸ் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க, அந்த பிளட் சாம்பிள்லேருந்து ஆரம்பித்து இந்த எவிடன்ஸ் எல்லாம் ஒரு சில நார்ம்ஸ் இருக்கான். அந்த நாம் படி தான் என்ன பண்ணணும் அப்படின்னா கலெக்ட் பண்ணி வைக்கணுமா, அந்த நாம் படி இவர் கலெக்ட் பண்ணி வைக்கலை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் சஞ்சய் ராயை இவங்க இவர் வந்து பாதுகாக்க ட்ரை பண்ணியிருக்காரு இந்த அபிஜித்து. இவர் வந்து சந்தீப் கோஸோட சேர்ந்து பாதுகாக்க ட்ரை பண்ணியிருக்காரு. ஏன்னா சஞ்சய் ராயை அரெஸ்ட் பண்ணுறதை டிலே பண்ணது மட்டும் இல்லாமல் sanjay roy வந்து அந்த பர்டிகுலரான இன்சிடென்ட் நடக்கும்போது ஒரு ட்ரெஸ் போட்டிருப்பான்ல, அந்த ட்ரெஸ்ஸை உடனே கலெக்ட் பண்ணி வைக்கணும். ஆனால் ரெண்டு நாள் கழிச்சு தான் அவனுடைய உடைய அந்த சம்பவம் சம்பவத்தன்னைக்கு அவங்க ஒரு உடை போட்டிருந்தான்ல, அங்கே அந்த கொல்கத்தா பெண் மருத்துவ மனையில் அந்த பெண்மணியை போய் பார்த்தான்ல ஒரு டேட், சிசிடிவி ஃபுட்டேஜில் கூட அந்த உடை வந்துச்சு. அந்த ட்ரெஸ்ஸை ரெண்டு நாளுக்கு அப்புறம் தான் கலெக்ட் பண்ணியிருக்காங்க. உடைமைகளை ரெண்டு நாளுக்கு அப்புறம் தான் கலெக்ட் பண்ணியிருக்காங்க. அப்போ அதில் ஏதாவது மேனிபுலேட் பண்ண ட்ரை பண்ணியிருக்காங்களா? அதுக்கப்புறமா அவசரப்படுத்தி அவசரப்படுத்தி அந்த பெண்ணினுடைய உடலை எரிக்கிறதுக்கு அவங்க பெற்றோர்களை ஃபோர்ஸ் பண்ணியிருக்காரு இந்த போலீஸ் ஆஃபீஸர் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ரெண்டாவது உடல் கூராய்வு வேணும் அப்படின்னும் அந்த போலீஸ் அதிகாரி கிட்ட அந்த பேரண்ட்ஸ் வந்து கேட்கும் போதும் இவர் தவிர்த்துட்டு வேகமாக வந்து எரிக்கிறதுக்கு முயற்சி பண்ணியிருக்காரு. அதை தாண்டி எஃப்ஐஆர் அப்படின்றது காலையில் இந்த இன்சிடெண்ட்டை பார்த்துட்டாங்க. ஆனால் எஃப்ஐஆர்ன்றது பதினோரு மணிக்கு மேலே நைட்டு தான் போடப்பட்டது. இந்த பதினாலு மணி நேர டிலேக்கு சந்தீப் கோஸும் இந்த போலீஸ் ஆஃபீஸரும் ஒரு காரணகர்த்தாவாக இருந்திருக்கிறார்கள் அப்படின்றதும் பேசப்படுது. ஸோ இதில் என்ன அப்படின்னா லாயர்லாம் சொல்லியிருக்காங்க, வேமா எஃப்ஐஆர் போடுங்க, வேமா எஃப்ஐஆர் போடுங்கன்னு சந்தீப் கோஸ் சொல்லியிருக்காங்க. ஆனால் சந்தீப் கோஸ்க்கு இன்டென்ட்டே இல்லாமல் இருந்திருக்காப்புல எஃப்ஐஆர் போடுறதுக்கே. அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் வந்து ஏதோ ஒரு பெரிய சதி பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரையும் இந்த வழக்கில் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒருத்தவர் போலீஸ் ஆஃபீஸர் இந்த தடயங்களை அழிக்கிறதுக்கு சந்தீப் கோஸ்க்கு உதவி இருக்காருனும், இந்த சந்தீப் கோஸ் இந்த கொலை வழக்கு சம்மந்தப்பட்ட ஒரு கேட்டகரியிலையும் இப்போ அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்காரு. ஸோ இந்த ரெண்டு பேரை வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. இதுக்கு வந்து அந்த போலீஸ் ஆஃபீஸர் வந்து கரெக்டாக தான் எல்லா வேலையும் பார்த்தாரு, சிபிஐ வந்து ஆதாரமே இல்லாமல் அரெஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் டிபார்ட்மெண்ட் சைடில் அந்த அபிஜித் மாண்டலுக்கு வந்து ஒரு சப்போர்ட்டும் ஒரு குரூப்பு போலீஸ் ஆஃபீஸர்ஸே வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அதுவும் போயிட்டு இருக்கு. லாயர்ஸும் அவருக்காக வாதாடிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் இந்த சிபிஐ வந்து இவங்க ரெண்டு பேரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க, குற்றம் சாட்டப்பட்டு அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. கோர்ட்டு தான் யார் குற்றவாளி அப்படின்றது முடிவு பண்ணும், சரிங்களா? ஸோ அப்படி போயிட்டு இருக்கும்போது இந்த சந்தீப் கோஸ் வந்து அவனு அவனுக்கு ஏற்கனவே பாலிகிராஃபி டெஸ்ட் வந்து எடுத்தாங்க. அதில் வந்து முன்னுக்கு பின்னா முரணா நிறைய விஷயங்கள் வந்து பேசுகிறான், அவன் சரியாக பேசலை. அப்போ அந்த பாலிகிராஃப் டெஸ்ட் மட்டும் பத்தாது, அடுத்தபடியாக ஒரு டெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நார்கோ டெஸ்ட் அப்படின்னு ஒரு டெஸ்ட்டும் எடுக்கணும்னு சொல்கிறாங்க. அந்த நார்கோ டெஸ்ட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கூகுளில் பார்க்கும்போது என்ன தெரிய வருதுன்னா, மயக்க நிலையில் அவங்ககிட்ட இருந்து பதில் வாங்குறது, ஒரு ஹிப்னாட்டிசம் செய்யப்பட்டு பதில் வாங்குறது. இந்த பாலிகிராஃபி டெஸ்ட்டுக்கு அப்புறமா இந்த சந்தீப் கோஸ் கிட்டக்க இந்த நார்கோ டெஸ்ட்டும் செய்யப்பட போகுது.
அது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய உண்மைகளும் இந்த வழக்கில் வெளிவர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்றதும் சிபிஐ வந்து சொல்கிறாங்க. இந்த ப்ராசஸ் வந்து போயிட்டுருக்கு. இதில் வந்து நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி தான் இந்த டாக்டருக்கான நீதி கிடைக்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு முறையும் தேசிய கொடி கம்பீரமாக பறக்கிறதுக்கு அடிக்கிற காற்றுனால அந்த தேசிய கொடி பறக்கலை. மிலிட்ரி மேனோட, doctor நர்ஸுகளுடைய, ஆசிரியர்களுடைய, விவசாயிகளுடைய, இவர்களுடைய மூச்சு காத்தனால தான் தேசிய கொடி பறக்குது. அப்படி இருக்கும்போது இந்த டாக்டருக்கு எல்லாருக்கும் இந்த மாதிரி ஒரு பெண் பாதிக்கப்பட்டால் எல்லாருக்குமே நியாயம் கிடைக்கணும் கண்டிப்பாக. அப்படி இருக்கும்போது அது இந்த பெண் டாக்டரினுடைய வழக்கில் நீதி கிடைக்கிறதுலேருந்து ஆரம்பிக்கட்டும். அவங்க பெண் doctor இல்லை, அவங்க தவறுனதுக்கப்புறம் இவ்வளோ ஊழல்கள் வெளியே வந்திருக்கு. நாற்பது நாளைக்கு மேலே போராட்டம் போயிட்டு இருக்கு. இன்னமும் வந்து அங்கே டாக்டர்ஸ் வந்து போராடிட்டு இருக்காங்க. நியூஸ் சேனல்ஸ் வந்து இதை வந்து ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய பேர் இதுக்கு பேசிட்டு இருக்காங்க. ஏன்னா நீதி கிடைக்கணும் அப்படின்றதும், அவங்க doctor இல்லை ஒரு தேவதை அப்படின்ற ஒரு விஷயமும் இன்னைக்கு நம்ம எல்லாரையும் வந்து கண்கலங்க வைக்குது. அந்த பெண்ணுக்கு, அந்த டாக்டருக்கு நீதி வேண்டும் அப்படின்றது தான் நம்மளுடைய ஒட்டுமொத்த குரல். Thank you so much.